நமஸ்காரம். இன்னையோட proverb, self control is strength, right thought is mastery, calmness is power. பியூட்டிஃபுல்ங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப அருமையான ப்ராவர்ப், எனக்கு ரொம்ப பிடிச்சமான ப்ராவர்ப் இது. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறா? Self control is strength. Self control அப்படின்னாலே என்ன அர்த்தம்? 99.9% நம்மளோட செயல்கள். அப்போது நம்ம செயல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? இது பண்ணலாமா கூடாதா, அது மாதிரி நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அது நமக்கு பலம். இது பண்ணணும் அப்படின்னு ஒரு செகண்ட் நம்ம தாட் பண்ணுறோம் பார்த்தேடா, ஒரு நிமிஷம் நம்ம யோஜனை பண்ணுறோம் பார்த்தேடா. நம்மளை வந்து சில நேரங்களில் எனக்கு ஒரு இந்த விஷயம் சொல்லும்போது, இந்த ரேக்கி இதெல்லாம் நான் பிரயோகம் பண்ணிகிட்டே இருக்கும்போது, இந்த மாதிரி நார்மலாக ஒரு 4-5 பேரோட கான்வர்சேஷன் பண்ணும்போது நம்ம டாபிக் என்னெல்லாமோ டாபிக் போகும், ஜென்ரலாக பேசிகிட்டே இருப்போம். சில நேரங்கள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட நாக்கு கண்ட்ரோல் ஆக்கிடுங்க. அந்த ஏதோ நான் சொல்ல வருவேன், அந்த சொல்ல வரும்போது என்ன ஆகும்னா, அந்த நாக்கு வந்து டக்குன்னு என்ன கட்டாயி நமக்கு இது வரும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு வந்திருக்கும். பட் அது என்னத்துக்குன்னு தெரியாமல் இருக்கும். நாக்கை கடிச்சுட்டேன் நாக்கை கடிச்சுட்டேன்னு சொல்லுவாளே வழிய, அந்த நேரத்தில் சொல்லக்கூடாது, அது அவசியம் இல்லை அப்படின்னு உங்களோட உடம்பு சொல்றது. அதுதான் நிறைய பேர் நான் நாக்கை கடிச்சுட்டேன், எனக்கு வலிக்குது வலிக்குது அப்படிம்பாளே வழிய, அந்த நேரத்தில் என்ன உஷார் பண்ணுறது. இது நான் கண்கூடா நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுட்டேனுங்க. இது நிறைய பேருக்கு இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சில நேரங்கள் ஏதோ ஒரு பேச வருவோம், அந்த பேச விடாமல் டக்குன்னு நாக்கை வந்து உள் வாங்கிக்கும், பேச வராது. ஸோ நிறைய நேரங்களில் நம்ம வந்து சில நேரங்களில் நம்ம இந்த கையை ஆட்டுறது வந்து அது ஒரு மொழி, நம்ம கையை ஆட்டி ஆட்டி பேசுறது. சில நேரங்களில் அந்த கையை கூட நமக்கு அப்படியே நிறுத்திடுங்க. இது ரொம்ப உண்மை. இது கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது இப்படி போடணும் அப்படிங்கிற மாதிரி நிறுத்திடுவோம். சில நேரங்கள் அது அப்படியே உடம்பு நிறுத்திடும். The self control is strength. இந்த மாதிரி நமக்கு கண்ட்ரோல் வருது பார்த்தீங்கன்னா, சில பேர் சில இடங்கள்ல நம்ம நடக்கணும் அப்படின்னு தடுக்கும், பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம போகும்போது தடுக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி அதெல்லாம் செல்ஃப் கண்ட்ரோலுங்க. இதெல்லாம் நம்ம அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பலம். ஸோ அந்த நேரத்தில் அந்த சமயத்துக்கு அது அவசியம் இல்லை, அது உஷார்படுத்துறது. பிரபஞ்சம் is teaching you, it is giving you an alarm. நீங்கள் இந்த அப்போ பண்ணாதே, இப்போ அவசரமாக ஓடாதே, இந்த மாதிரி விஷயம் பேசாதே, இந்த மாதிரி விஷயம் கையாட்டி அந்த மாதிரி சொல்லாதே அப்படிங்கிற பிரபஞ்சம் சொல்லி கொடுக்கறது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இதில் நீங்கள் ரேக்கி படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெடிடேஷன் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஞ்சபூதத்தோட தொடர்பு இருந்தீங்கன்னா yes, you will know, you will experience and you will understand.
ரெண்டாவது என்ன சொல்கிறா பாருங்க, right thoughts mastery. Master அப்படின்னா சொல்லுவா தெரியுமா, சில நேரங்கள்ல எல்லாத்துக்குமே இந்த மாஸ்டர் மைண்ட் இவாதான்ப்பா அப்படிம்பா. அப்போது மாஸ்டர் மைண்டுங்கிறது என்னென்னு ஜென்ரலாக நீங்கள் யோஜனை பண்ணி பார்த்தேன்னா ரொம்ப அவ பல ஆங்கிளில் யோஜனை பண்ணி பார்த்துருப்பாள். பல ஆங்கிளில் இப்படி பண்ணால் சரி, இப்போ ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு எக்ஸ்கர்ஷன் போகிறோம் அப்படின்னு ஸ்கூலில் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த எக்ஸ்கர்ஷன் அப்படின்னாலே அந்த யார் ஏற்பாடு பண்ணுறாளோ அவள் என்ன பண்ணுவான்னா எல்லா ஆங்கிள்லையும் யோஜனை பண்ணுவாள். எவ்வளோ பேரை கூட்டின்னு போகணும், என்ன கெப்பாசிட்டி, எந்த இடத்துக்கு கூட்டின்னு போகிறோம், அப்புறம் எவ்வளோ டிக்கெட் ஆகும், 1 டே ட்ரிப் ஆகுமா, 2 டேஸ் ஆகுமா, அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டு எல்லாராலையும் கொடுக்க முடியுமா, இது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி யார் ஏற்றுப்பா, இந்த குழந்தைகளெல்லாம் எக்ஸ்கர்ஷன் ஸ்கூலில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடுற வரைக்கும் யார் அந்த பொறுப்பு ஏற்றுப்பா, எப்படி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், எந்த டைமில் எந்த பீரியடில், ஏன்னா ரெகுலர் ஸ்கூலும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, அதே சமயத்தில் பசங்களையும் நம்ம எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு போனோம். இப்படிலாம் பல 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 விஷயங்கள்லாம் உட்காந்து யோஜனை பண்ணுவாள். அவள் யோஜனை பண்ணினக்கப்புறம் அதை கொண்டு வந்து அதை வந்து ஒரு 4 பேர்கிட்ட பேசுவாள். இப்படிலாம் 1 2 3 4 இப்படிலாம் நான் அபிப்பிராயப்பட்டிருக்கேன், இதெல்லாம் இது ஓகேவா அப்படின்னு 2-3 பேர்கிட்ட சொல்லுவாள். அப்போது அந்த மாதிரி அவள் யோஜனை பண்ணுறா பார்த்தேளா. ஸோ இது கலோக்கியலாக நம்ம ஒரு ஒரு ஃபேமிலிலையும் நம்ம அந்த மாதிரி யோஜனை பண்ணணுங்க. It's very important. படிப்பாக இருக்கட்டும், ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆன்மீக குழுவாக இருந்தாலும் சரி, எல்லா ஆங்கிள்லையும் நம்ம எப்போதுமே சொல்லுவா தெரியுமா, put yourself in other shoes அப்படின்னு சொல்லுவா இல்லையா? கரெக்ட். எப்போதுமே நிறைய பேர் என்ன பண்ணுவான்னா அவளை பற்றியே தான் யோஜனை பண்ணுவா. அது வேஸ்ட்டு. அடுத்தவாளை பற்றி யோஜனை பண்ணுறதான் முக்கியம். அவ அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் அவ வந்து பண்ணினா எப்படி ஏற்றுப்பா, அவளால் முடியுமா அப்படிங்கிற விஷயந்தான் அந்த நோக்கம். அப்படி விசாலமாக இருக்கணுங்க. எப்போ பார்த்தாலும் நேரோவாக என்னை பற்றியே இருக்கக்கூடாது. மூணாவது என்ன சொல்கிறா, காம்னஸ் is power. காம்னஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இன்னொரு விதத்துலேயும் நீங்கள் யோஜனை பண்ணி பார்த்தீங்கன்னா, தாட்ஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எண்ணங்கள், அதான் மைண்டு. ஸோ இந்த மனசு அப்படிங்கிறது செயல்கள். ஸோ இந்த ஆக்ஷன்ஸ். ஸோ இந்த ஆக்ஷனும் இந்த தாட்ஸும் இப்படி ரெண்டும் இப்படி ஓடிண்டே இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம சிங்க்ரனைஸ் பண்ணி ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்கிறது எதுன்னு கேட்டேன்னா புத்தி. புத்தி புத்தி அதான் பிரெயின். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இது ரெண்டும் 3 பேரும் பேசிக்கணும்.
ஆக்ஷன்ஸ், அதாவது மனசு வந்து இந்த விஷயத்தை நான் இப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத புத்திக்கு சொல்லணும். அதே மாதிரி எண்ணங்களும் இது இப்படி பண்ணினா என்ன அப்படின்னு எண்ணங்களும் சொல்லணும். புத்தி வந்து மானிட்டர் பண்ணி ரெண்டுத்தையும் யோஜனை பண்ணி, இல்லைப்பா நீங்கள் இப்படி பண்ணினா சரியாக இருக்கும், நீ இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பேசி மூணு பேரும் ஒரு லைனில் வருவான். அப்போதான் அது கிளிக் ஆகும். நீங்கள் என்ன காரியமானா இருக்கட்டும், ஒரு சின்ன லாலிபப் வாங்குற காரியமானா கூட இந்த லாலிபப்பு வாங்கலாமா வேண்டாமா, இப்போ நமக்கு அவசியமா, நம்மக்கிட்ட பைசா இருக்கா, இப்படிங்கிற விஷயம், நமக்கு சுகர் இருக்கே, வீட்டில் யாரும் திட்ட மாட்டாளா, இப்படி ஒரு 2-3 விஷயங்கள் நீங்களே பேசி ஒரு லைனுக்கு வருவேல்ல, அந்த வந்தக்கப்புறம் தான் வாங்கல அந்த காம்னஸ். அப்போது இந்த புத்தி வந்து ஷார்ப்பாக இருந்தால் தான், ஆக்டிவாக இருந்தால் தான் இது வேலை செஞ்சு ஒரு லைனுக்கு வரும். சரி உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், இப்படி பண்ணலாம்ப்பா அப்படிங்கும். எண்ணத்துக்கிட்டையும் மைண்டுக்கிட்டையும் சொல்லும், மனசுக்கிட்டையும் சொல்லும், உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், நம்ம இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு புத்தி என்ன பண்ணும், ஃபைனலாக ஒரு அழகாக ஒரு லைனை போட்டு விட்டுரும். அப்போது இந்த புத்திக்கு நம்ம வேலை கொடுக்கணுமானா நம்ம என்ன பண்ணணும், அந்த புத்தியை வந்து ஷார்ப்பாக ஆக்டிவாக வச்சுக்கணும். That's very important. அதுதாங்க பவர். ஸோ என் கால் போன போக்கிலே மனம் போகலாமா அப்படின்லாம் பாட்டு வந்திருக்கு இல்லையா கண்ணதாசனேன், அதே மாதிரி. ஸோ நமக்கு ஒரு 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 குறிக்கோளே இல்லாமல் கால் போன போக்கிலே, அப்போது கால் எங்கே போகிறதோ அங்கேயே இடத்துல மனசு போனாலும் ஆபத்து. அப்புறம் எண்ணங்கள் எங்கே போகிறதோ அங்கே கால் போனாலும் தப்பு. ஸோ இது ரெண்டுத்தையும் பிரிட்ஜ் பண்ணி புத்தி என்ன பண்ணும், ஏவா நீ வேண்டாம் உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் இது பண்ணலாவா அப்படின்னு அது அழகாக ரெண்டு பேரையும் கோத்துடும். இதுதான் புத்தி என்ன பண்ணும், it is a bridge for both of them. So that is, அதுதான் பவர். ஸோ இது நம்ம கிட்ட தாங்க இருக்குது, வேற எங்கேயும் தேடுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம எப்போதுமே நல்ல செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணுங்க. நம்ம இந்த காரியம் நம்ம பண்ணலாமா வேண்டாமா, இதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுக்கோங்கோ. கற்றுண்டா கண்டிப்பாக எஸ், பிரபஞ்சம் will definitely guide you, அதில் சந்தேகமே இல்லைங்க. நான் அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளுங்க, நான் அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நிறைய வீடியோஸில் உங்களுக்கு தெரியாது, சில வீடியோஸில் நான் பேசிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு இடத்துல என்னை நிறுத்தி விட்ருங்க, உங்களுக்கு அது தெரியாது. அப்போ நான் அதை உஷாராயிடுவேன், ஓஹோ so this matter should not be. ஏன் லைவாக நான் சொல்கிறேன், இது எனக்கு உண்மையாக நடந்திருக்குங்க. இப்படி நான் டெய்லி பேசிகிட்டே இருக்கும்போது சில நேரங்களில் டக்கு, ஆனால் உங்களுக்கு அது தெரியாது, எனக்கு அது தெரியும். டக்குன்னு ஒரு மேட்ரை சொல்லும்போது அது நான் டப்புன்னு அதை அப்படியே மாற்றிட்டுருவேன். இதுதாங்க உண்மை, இதுதான் உண்மைங்க. ஸோ அதை பிரபஞ்சம் வந்து நம்ம பாண்டு பிரபஞ்சத்தோடு அப்படி இணைஞ்சு இருக்கணுங்க, அப்படி டைட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் எல்லாம் நடக்கும்.
அதே மாதிரி தாட்ஸ் வந்து எப்போதுமே எல்லாரோடையும் எல்லார பற்றியும் நம்ம நினைக்கணும். எல்லாரோட ஆங்கிள்லையும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க வளமுடன், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அந்த மாதிரி எல்லாம் இருக்கணும். காம்னஸ், நிதானமாக நம்ம புத்திக்கு நல்ல வேலை கொடுத்துனே இருக்கணும். புத்தி அப்படி எப்போ பார்த்தாலும் 365 days 24/7 ஆன்லேயே இருக்கணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவ பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவ கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.